வணக்கம். பணக்காரருக்கு புத்தி சொன்ன ஆட்டோ டிரைவர், இந்த கதையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த பணக்காரர் இந்த ஆட்டோ டிரைவர் சொல்லி திருந்தினாரா இல்லையா அப்படின்றத நம்ம கதைக்குள்ளே போய் பார்க்கலாம். பணக்காரர் ஒருவர் சூழ்நிலை காரணமாக தன் காரை தவிர்த்து ஆட்டோ ஒன்றில் வேகமாக ஏறினார். அவர் கையில் நான்கைந்து பைகளை வைத்திருந்தார். அவை அனைத்துமே பெரிதாக இருந்தன. பதினைந்து நிமிட பயண தூரத்தில் அவர் இறங்க வேண்டிய இடம் வந்ததும் அவர் இறங்கிக் கொண்டு ஆட்டோவை அனுப்பிவிட்டார். அந்த ஆட்டோ டிரைவர் திரும்பி தன் வீட்டுக்கு வரும்போது பக்கத்து வீட்டு பையன் கையில் அடிபட்டு விடவே அவன் குடும்பத்தை அழைத்து கொண்டு ஆஸ்பத்திரிக்கு சென்றார். அப்போதுதான் அந்த பையனின் அம்மா கேட்டார், அண்ணா, இது என்னன்னா ஒரு பை பெருசா கீழே வச்சிருக்கு என்று. ஆட்டோ டிரைவர் எட்டி பார்த்தார். அது ஒரு பெரிய துணிப்பை, ஜிப் போட்டிருந்தது. அவர்களை மருத்துவமனையில் இறக்கி விட்டுவிட்டு பையை திறந்து பார்த்தார். அதில் கட்டுக்கட்டாக பணம் இருந்தது. பார்த்து மலைத்து விட்டார். பக்கவாட்டில் ஒரு விசிட்டிங் கார்டு இருந்தது. அதில் ஃபோன் நம்பர் இருக்க அதற்கு ஃபோன் செய்தார். ஃபோனை ஆட்டோவில் ஏறிய பணக்காரரே எடுத்தார். அவர் குரலில் பதற்றம் இருந்தது. தம்பி, அது என் பணம் தான்பா. நான் எப்படி உன்னை கண்டுபிடிக்கிறதுன்னு குழப்பத்தில் இருந்தேன். நல்ல வேளை நீயே ஃபோன் பண்ணிட்ட என்றார். பணக்காரர் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு ஆட்டோ டிரைவர் சென்று பணத்தை அவரிடம் கொடுத்தார். ஆட்டோ டிரைவரை அவர் அணைத்து கொண்டார். அவருக்கு விலையுயர்ந்த குளிர்பானமும் சிற்றுண்டியும் கொண்டு வரச் சொல்லி வற்புறுத்தி சாப்பிடச் சொன்னார். பையில் இருந்த பணம் சுமார் ஒன்றரை கோடி என்றும் அதை தன் வாடகை விடுவதற்காக கட்டி கொண்டிருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிட வேலைக்காக எடுத்துச் செல்வதாகவும் சொன்னார். பணத்தை தவறி விட்டிருந்தால் மிகுந்த பண நெருக்கடிக்கு ஆளாகி இருப்பேன். நல்லவேளை நீ காப்பாற்றினாய் தம்பி என்று நன்றி சொன்னார். ஆட்டோ டிரைவர் கிளம்பும் பொழுது அவர் கையில் பணத்தை திணித்தார். தம்பி, இதுல ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குது, நீ வச்சுக்க. நீ எனக்கு செய்த நன்மை அப்படி. இல்லை சார், எனக்கு அறுபதாயிரம் ரூபாய் வேணும். பணக்காரர் கூடுதலாக பத்தாயிரம் ரூபாயை எடுத்து கொடுத்தார். எனக்கு பணம் வேண்டாம் சார். அப்படின்னா நீங்கள் அடுக்குமாடி கட்டி வாடகைக்கு விடும்போது பொருளாதாரத்தில் கொஞ்சம் கஷ்டப்படுற அஞ்சு பேருக்கு நீங்கள் வாங்குறதா நினைக்கிற வாடகையில் ஆயிரம் ரூபாய் குறைவாக வாங்குங்க சார். ஒருத்தருக்கு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் குறைவாக வாங்குனா அஞ்சு பேருக்கு அறுபதாயிரம் ரூபாய் சார். எனக்கு கொடுக்க வேண்டிய பணம் அப்படி யாருக்காவது கொடுங்க சார். ஏன் தம்பி இந்த முடிவு? ஆமாம் சார், ஆட்டோவுக்கு மீட்டர் போட்டு ஓட்டச் சொல்கிற சமூகம் ஏன் வீட்டு வாடகைக்கு, உணவுப் பொருள் விலை ஏற்றத்துக்கு, ஸ்கூல் ஃபீஸுக்கெல்லாம் மீட்டர் போட சொல்கிறதில்ல சார்? எல்லோருக்கும் மீட்டர் போட்டு ஓடுற எண்ணம் வந்தாதானே சமூகம் உருப்படும். சமூகத்தை பற்றி கவலைப்படாமல் அவங்க அவங்க சுயநலத்துக்காக வீட்டு வாடகையை ஏற்றிட்டா என்ன மாதிரி ஏழைக்கு வாழ்கிற நம்பிக்கை எப்படி சார் வரும் என்றார்.
ஆட்டோ டிரைவர் சொன்னதன் நியாயம் பணக்காரருக்கு புரிந்தது. அவருடைய அடுக்குமாடி குடியிருப்பை கட்டி முடித்ததும் நியாயமான விலைக்கே கொடுத்தார். தனி மனிதனாக பொருள் சேர்ப்பது மட்டும் முக்கியமல்ல, பிறரை நோகடிக்காமல் அறத்துடன் பொருள் சேர்ப்பதுதான் முக்கியம். இந்த இரண்டையும் உணர்த்திய ஆட்டோ டிரைவரை தன் ஒவ்வொரு வியாபார ஒப்பந்தத்தின் போதும் அந்த பணக்காரர் நினைத்து கொள்கிறார் என்பது அந்த ஆட்டோ டிரைவருக்கே தெரியாது. அவர் எப்போதும் போல சமூகத்தையும் கணக்கிலெடுத்து ஆட்டோ ஓட்டி சம்பாதித்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி நிறைய சூப்பரான கதை வேணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.